குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
வங்கதேசத்தில் நடந்து வரும் கலவரத்தில் இந்திய மாணவர்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். டாக்காவில் உள்ள டெல்டா மருத்துவக் கல்லூரியில் படித்து வந்த அசாமைச் சேர்ந்த அப்பாஸ் அலி உட்பட 15 மாணவர்கள் ஹாஸ்டலில் சிக்கிக் கொண்டனர். அவர்கள் இந்தியா தப்பிச் செல்ல வங்கதேச இளைஞர் உதவிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எப்படி தப்பிப்பது என 15 பேரும் யோசித்தனர். உடன் படிக்கும் வங்கதேச மாணவரின் நண்பர் உதவிக்கரம் நீட்டினார். வங்கதேச இளைஞர் உதவியது பற்றி அப்பாஸ் அலி கூறியதாவது:
நாங்கள் 15 பேரும் தப்பிச் செல்ல ஒரு ஆம்புலன்ஸை வங்கதேச இளைஞர் ஏற்பாடு செய்தார். 19ஆம் தேதி மாலை 5 மணிக்கு டாக்காவிலிருந்து கொல்கத்தா புறப்படும் விமானத்தில் டிக்கெட் புக் செய்திருந்தோம். 18ஆம் தேதி இரவு 8 மணிக்கு எங்களை அந்த இளைஞர் ஆம்புலன்ஸில் அழைத்து சென்றார். நாங்கள் நாலைந்து நாளாக சாப்பாடு இல்லாமல் பட்டினி கிடந்தோம். அதனால் முதலில் தனியார் ஆஸ்பத்திரிக்கு எங்களை அழைத்து சென்று சாப்பாடு வாங்கி தந்தார். நள்ளிரவில் ஏர்போர்ட்டுக்கு புறப்பட்டோம். ஒரு இடத்தில் போராட்டக்காரர்கள் ஆம்புலன்ஸை மறித்து விட்டார்கள். உள்ளே நோயாளி இருப்பதாக டிரைவர் பொய் சொன்னார். போராட்டக்காரர்கள் நம்பாமல் ஆம்புலன்ஸில் ஏறி பார்த்தனர். இந்திய மாணவர்கள் இருப்பதை பார்த்ததும் ஆத்திரமடைந்தனர். பொய் சொன்ன டிரைவரை சரமாரி அடித்து உதைத்தனர். ஆம்புலன்ஸை உருட்டுக்கட்டையால் தாக்கினர். தீ வைத்து எரிக்க முயன்றனர். நாங்கள் பயந்து விட்டோம். உடனே அந்த வங்கதேச மாணவர் போராட்டக்காரர்களுடன் பேசினார். 15 பேரும் நம்ம நாட்டுக்கு படிக்க வந்தவங்க. அவங்க மேல எந்த தப்பும் இல்லையே. இந்த நேரத்தில் அவங்களுக்கு உதவுறது தான் மனிதாபிமானம். அதான் ரெண்டு நாட்டுக்கும் நல்லது. இல்லனா பிரச்சனை பெருசாயிடும்னு கெஞ்சி கூத்தாடி எப்படியோ போராட்டக்காரர்களை சமாதானப்படுத்தி எங்களை காப்பாற்றினார். போராட்டக்காரர்களிடமிருந்து தப்பி ஒரு வழியா ஏர்போர்ட்டுக்கு வந்து சேர்ந்தோம். கிட்டத்தட்ட 15 மணி நேரம் ஏர்போர்ட்டிலேயே காத்து கிடந்தோம். தன் உயிரை பணயம் வைத்து காப்பாற்றிய இளைஞரால் நாங்கள் பத்திரமாக இந்தியா வந்தோம். டெல்டா கல்லூரியில நான் போன மாதம்தான் மருத்துவம் படிக்க சேர்ந்தேன். எனது படிப்பு கேள்விக்குறியாகிவிட்டது. வங்கதேசத்தில் விரைவில் அமைதி திரும்ப இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
இவ்வாறு மாணவன் அப்பாஸ் அலி சொன்னார்.